Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு பிரியாணி ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுவும் Dum Biryani, ஹைதராபாத் Dum Biryani தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பிரியாணி மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே வீட்டில் செய்வோம் பார்த்தீங்களா, நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணி மசாலா கிடையாது இது. இது ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு பிரியாணி மசாலா தான். அதை செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் அந்த பிரியாணி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதனால கொஞ்சம் மசாலா நான் வந்து எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். வாங்க அந்த மசாலா பண்ணலாம். நம்ம வந்து ஹைதராபாத் Dum Biryani பண்ண போகிறோம். அதுக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து மல்லி பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன், மிளகு பத்து கிராம், சீரகம் பத்து கிராம், ஏலக்காய் மூணு கிராம், கிராம்பு மூணு கிராம், பட்டை மூணு கிராம், கசூரி மெத்தி எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி. அது கிராம்புலாம் போடல, ஸ்பூனில் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக காஷ்மீரி மிளகாய் வந்து நான் ஒரு அஞ்சு போல் எடுத்திருக்கேன். அப்புறம் பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கருக விடாமல் பக்குவமாக இது போல் வறுத்து எடுத்துக்கணும். சூடாக இருக்கா ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். மூணு பெரிய வெங்காயத்தை இது போல் நல்லா நீல வாக்கில் மெலிசாக வெட்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடணும். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பு சீக்கிரம் கலர் மாதிரி சீக்கிரம் வறுபடும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு, நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் பவுட்ரு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். நம்ம எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஆற வச்சு தான் எடுக்கணும். இது வந்து நம்ம பிரியாணிக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்க மாட்டோம், கம்மியாக தான் சேர்த்துப்போம். அதனால இதை எடுத்து வச்சு ஒரு மூணு ரெண்டு மூணு தடவைக்கு நல்லா பிரியாணி செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறி வரணும், ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. எடுக்க எடுக்க கலர் வந்து சரியாயிரும். அதனால் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு வடிகட்டியில் போட்டுடலாம். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம எடுத்து போடுறப்ப வந்து கொஞ்சம் வத வதன்னு தான் இருக்கும். ஆறுச்சுன்னா சூப்பராக மொறு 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 மொறுன்னு இருக்கும். நம்ம வெறும் வாயிலேயே ஸ்நாக் மாதிரி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். வெங்காயமும் ரெடி ஆயிருச்சு. பிரியாணி மசாலா ஒரு பக்கம் ரெடி, வெங்காயமும் ரெடி. நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ மட்டனுக்கு முக்கால் கிலோ அரிசி போட்டு தான் இன்றைக்கி வந்து Dum Biryani பண்ண போகிறோம். அதுக்கான மசாலா நான் எவ்வளோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவு தெரியும். வாங்க இப்போ மசாலா தடவிடலாம். முக்கால் கிலோ மட்டன் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
அடுத்து புதினாவும் மல்லித்தழையும் ஒரு கைவளவு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். நம்ம வறுத்தெடுத்த வெங்காயத்தை இது போல் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வறுத்தெடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஹைதராபாத் தம் பிரியாணிக்கு வந்து தக்காளி எதுவும் சேர்த்துக்கக்கூடாது. அதனால அதுக்கு தேவையான லெமன் தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இப்போ புழிஞ்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா மசால் தடவி வச்சாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊறியே ஆகணும். அதனால் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எவ்வளோ நேரம் வேணாலும் உங்கள் ஊற வைக்கணும்னாலும் அது உங்கள் விருப்பம். ஆனால் மினிமம் ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. இப்போ ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
முக்கால் கிலோ மட்டனுக்கு முக்கால் கிலோ பாசுமதி அரிசி ஊற வச்சிடலாம்.
ஒரு மணி நேரம் கிட்ட பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அங்கே பாருங்கள், கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் தண்ணி இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணி நம்ம ஊற்றினாலும் தண்ணி வந்து வெளியில் தெரியக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாகவே ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சோம் இல்லையா, அந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், இது போல் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். அரிசி வேகிறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா அரைச்சோல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போடுங்க போதும், அளவுக்கு அதிகமாக வேண்டாம். இப்போ கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சு ஒரு அரை பக்குவத்துக்கு வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா? வெந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சமாக நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லேயர் லேயராக போடணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். ரெண்டு லேயர் போட்டுக்கிறோம், அதுக்கு மேலேலாம் வேணாம். ஏன்னா நம்ம கம்மியாக தானே செய்கிறோம், அதனால் ரெண்டு லேயர் போதும். ம் அவ்வளோதான் இருக்கட்டும். அரிசி இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்து போட்டுடலாம். ஒரு அரை பக்குவத்துக்கு தான் வேக வைக்கிறேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு அதில் சேர்த்துருவோம். தண்ணி பார்த்துட்டு கம்மி இது வடிச்சிட்டு சேருங்க. இதுக்கு மேலே இதுக்கு மேலே நம்ம வெங்காயம் வறுத்த வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூவிக்கணும். புதினாவும் மல்லித்தழையும் அப்படியே தூவிடலாம். இதுக்கு மேலே ஒரு லேயர் மறுபடியும் அரிசி போடுவோம். அவ்வளோதான், அரிசி எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். மேலே கொஞ்சம் அப்படியே புதினா மல்லித்தழையும் அப்படியே கொஞ்சமாக அப்படியே சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் வெங்காயம்லாம் வறுத்தெடுத்தோம்னா அந்த எண்ணெய் இது கூட அப்படியே மேலே ஆப்பில் ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். தோசைக்கல்லுக்கு மேலே குக்கர் எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து தனியாக வந்து தட்டு வச்சு இதெல்லாம் போட தேவையில்லை. குக்கர் மூடி இருக்கிறதுனால ஸ்டீமெல்லாம் வெளியிலேயே வராது. அதனால இப்படியே வச்சு நல்லா ஹை ஃப்ளேம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். எடுத்து கிளறியெல்லாம் விட வேணாம், நம்ம அப்படியே பிளேட்டில் போட்டு அப்படியே சாப்பிட்றதான். அருமையான ஒரு Dum Biryani நான் குக்கர்லேயே ம மசாலாலாம் தடவி வச்சதுனால அதிலே செஞ்சு முடிச்சிட்டேன். தனித்தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சு மறுபடியும் அதில் வேக வச்சு இதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு குக்கர்லேயே மசாலா தடவி அதிலே ஊற வச்சு அதிலே கிரேவி பண்ணி அதுலேயும் ரைஸும் போட்டு தம் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான், அருமையான பக்குவத்தில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து அரிசி வேக வைக்கிற பக்குவம் தான் நமக்கு வந்து குழையாம நல்லா அடி பிடிக்காம வரும். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.